அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் யூஜி tamil lesson அதில் செமஸ்டர் டூவில் இருக்கிற இக்கால இலக்கியங்கள் அதில் நம்மளுடைய பாரதியாருடைய பாடல் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எட்டயபுர கவிஞனாக, ஒரு புதுக்கவிதையினுடைய முன்னோடியாக, நீடு துயல் நீக்க பாடி வந்த நிலாவாக இருக்கின்ற நம் பாரதியினுடைய கவிதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பாரதியாருடைய கவிதையை நம்ம என்னென்ன நோக்கத்துலலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நாடு வாழறதுக்காக பாரதியினுடைய வாழ்த்து என்ன, பாரதியினுடைய பொது உடைமை கொள்கையாக எது விளங்கியது, இயற்கை வளம் நிறைந்த இந்திய நாடு எப்படி இருந்தது, பாரதியுடைய புதிய கொள்கை என்ன, பாரதி கண்ட கனவு என்ன, நம் நாடு எப்படி வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கின்றது, இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே இந்நாட்டு மன்னர்கள்தான் என்ற அடிப்படையில அவர் பாடிய பாரத சமுதாயம் வாழ்கவே என்ற பாடலை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். பாரத சமுதாயம், பாரத சமுதாயம், பாரத சமுதாயம் வாழ்கவே. வாழ்க வாழ்க பாரத சமுதாயம், பாரத சமுதாயம், பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம், பாரத சமுதாயம், பாரத சமுதாயம் வாழ்கவே. முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை. வாழ்க பாரத சமுதாயம், பாரத சமுதாயம், பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம், பாரத சமுதாயம், பாரத சமுதாயம் வாழ்கவே. இந்த பாடலினுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரத சமுதாயமானது எப்பொழுதுமே நன்றாக வாழ வேண்டும். பாரத நாட்டில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றார். பாரத சமுதாயம் என்னைக்குமே வெற்றி பாதையை நோக்கியே செல்ல வேண்டும். அதற்காக ஜெய ஜெய என்று இசை பாடி அவர் வாழ்த்துகின்றார். இந்திய நாடு எப்பொழுதுமே நன்றாக இருக்க வேண்டும், பொது உடைமை கொள்கையோடு இருக்க வேண்டும் என்ற கருத்து தான் என்னுடைய பொருளாக இருக்கின்றது. அடுத்த வரியில பாத்தீங்கன்னா பொது உடைமை கொள்கையை இங்க அவர் சொல்கின்றார். பொது உடைமை கொள்கை அப்படின்னா என்னன்னா, நம்ம இந்திய நாட்டுல வாழற மக்கள் எல்லாருக்கும் வேண்டிய எல்லா பொருட்களும் சமமா கிடைக்கிறது தான் பொது உடைமை கொள்கை. இந்த பொது உடைமை கொள்கை இருந்தா ஒருவருடைய உணவை மற்றொருவர் பறிக்கின்ற நிலைமை இருக்காது. ஒரு மனிதன் கஷ்டப்படும் போது மற்றொரு மனிதன் சுகமா வாழ மாட்டான். இந்த நிலைமையும் இருக்காது அப்படிங்கிறத பாரதியார் அடுத்து வருகின்ற வரிகள்ல குறிப்பிடுகின்றார்.
மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ, புலனில் வாழ்க்கை இனியுண்டோ, நம்மிழந்த வாழ்க்கை இனியுண்டோ. பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் வாழ்கவே. இந்த வரிகள்ல பொது உடைமை கொள்கையை அவர் இங்கு எடுத்துரைக்கின்றார். பொது உடைமை கொள்கையை நம்ம பின்பற்றணும்னா நம்மளுடைய நாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா இயற்கை வளம் நிறைந்த நாடாக இருக்கணும். இயற்கை வளம் இல்லாத நாட்டுல எப்படி எல்லா பொருட்களையும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்ம சரிசமமா வாழ முடியும்? வாழ முடியாது இல்லையா? எனவே நம் நாடு எப்படி இருக்கிறது என்றால் இயற்கை வளம் நிறைந்த நாடாக இருக்கு. இதை அடுத்து வருகின்ற வரிகள்ல நம்மளுடைய பாரதியார் அவர்கள் எடுத்துரைக்கின்றார். இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு, இது கணக்கின்றி தருநாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு. வாழ்க பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் வாழ்கவே. நம்ம இந்திய நாடு இயற்கை வளம் நிறைந்த நாடா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இனிமையான சோலைகள் இருக்கு, நெடிய வயல்கள் இருக்கு. இந்த இந்திய நாட்டுல கனிகள், கிழங்குகள், தானியங்கள் இதெல்லாம் அதிகமாக விளைந்து வளம் சேர்ப்பதாக இருக்கின்றது. அதனாலதான் இங்க இருக்கின்ற பொருட்களை எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் சமமா இருக்கணும் அப்படிங்கிற பொது உடைமை கருத்தை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம் நாட்டினுடைய வளத்தை அடுத்ததா சொல்றாரு பாரதியார். அடுத்து பாரதியார் ஒரு புதிய கொள்கையை சொல்றார். என்ன கொள்கைன்னு பார்ப்போமா? இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். வாழ்க பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் பாரத சமுதாயம் வாழ்கவே. இந்த உலகத்துல தனியா ஒருவனுக்கு உணவில்லை அப்படின்னா கூட இந்த உலகத்தையே அழித்து விட வேண்டும் என்ற ஒரு புதிய கொள்கையை இங்க பாரதியார் அவர்கள் எடுத்துரைக்கின்றார். அடுத்து பாரதியார் ஒரு கனவு காண்றாரு. என்ன கனவா இருக்கும் சொல்லுங்க? கண்டிப்பா அவரு சமத்துவத்தை மட்டும்தான் அவர் கனவாக காணுவாரு. எல்லா உயிர்களிடத்துமே இறைவன் வந்து இருக்கிறாரு. அதனால நம்மகிட்டயே என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா சாதி, மதம், இனங்கிற வேறுபாடெல்லாம் நம்மிடையே இருக்கக்கூடாது. அதெல்லாம் நம்மளை விட்டு சென்று விட வேண்டும். இதுதான் பாரதி கண்ட கனவாக இருக்கு. இதைதான் அவர் அடுத்து வருகின்ற பாடல்லையும் எடுத்துரைக்கின்றார்.
எல்லா உயிர்களிலும் நானே இருக்கின்றேன் என்று உரைத்தான் கண்ணபெருமான். எல்லாரும் அமரநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம், இந்தியா உலகிற்கு அளிக்கும். ஆம் ஆம், இந்தியா உலகிற்கு அளிக்கும். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. இந்த வரிகள்ல இந்தியா வேற்றுமையிலும் ஒற்றுமை கண்ட நாடா இருக்கு. இந்திய நாட்டுல பாத்தீங்கன்னா சாதி, மதம், இனம் அப்படிங்கிற வெவ்வேறா இருந்தாலும் நாம் அனைவரும் ஒரே குலத்தை சார்ந்தவங்க தான், ஒரே இனத்தை சார்ந்தவங்க தான். நம்மிடையே வந்து சமதர்ம கொள்கையானது இருக்கின்றது. எனவே நாம வேற்றுமையிலையும் ஒற்றுமை கண்டவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து பாரதியார் சொல்றாரு, எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர், நாம் எல்லாரும் இந்நாட்டு மன்னர். ஆம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர். வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. எல்லோருமே இந்த நாட்டு மன்னர்கள் தான். இந்திய நாட்டுல வாழற மக்கள் எல்லாரும் ஒவ்வொருவரும் சுதந்திர மனப்போக்கோட தங்கள் வாழ்க்கையை தாங்களே தீர்மானிக்கிற மனநிலை கொண்டவங்களா வாழறதுனால எல்லாருமே இந்த நாட்டு மன்னர்கள் தான் அப்படிங்கிறத தான் இந்த பாடலினுடைய கருத்தாக நம்மளுடைய பாரதி அவர்கள் எடுத்துரைக்கின்றார். பாரதியார் பாடிய இந்த பாடலினுடைய கருத்து என்னுடைய மொழி நடையில எழுதி உங்களுக்கு பின்பக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.